ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம நம்மளோட வாழ்க்கையில யாருக்குமே கொடுக்கக்கூடாதுன்னு சில விஷயங்கள், அதாவது சில பொருட்களானது இருக்கும். இதை காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். பெரியவாவை சந்திப்பதற்காக காஞ்சி மடத்தில் ஒரு பக்தர் சென்றிருக்கிறார். பெரியவாவிடம் பெரியவா பெரியவாவிடம் ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிவிட்டு பெரியவாவிடம், பெரியவா எனக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு இத்தனை நாட்கள் நான் உழைத்த பணமும் அதிக அளவில் செல்வங்களை சேர்த்து வைத்திருந்தேன். இருந்தாலும் அந்த செல்வங்களானது ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னை விட்டு சென்று கொண்டே இருக்கிறது பெரியவா. இதற்கு என்னதான் காரணம் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இதற்காண்டி நானும் எத்தனையோ ஓமங்களும் எத்தனையோ வழிபாடுகளும் எத்தனையோ பூஜைகளும் நானும் செய்து பார்த்து விட்டேன். இருந்தாலும் அதனால எந்த ஒரு பயனுமே எனக்கு வந்து கிடைக்கவில்லை பெரியவா. எனக்கு ஏன் செல்வங்களானது என்னை வீட்டை விட்டு செல்கிறது என்று தெரியவில்லை என்பது போல பெரியவாவிடம் அந்த பக்தர் கூறியிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், நாம நம்மளோட நம்ம வாழ்க்கையில சில பொருட்களை அனைவருக்குமே தானம்ங்கிறது கொடுக்கணும். இருந்தாலும் இந்த சில பொருட்களை மட்டும் நாம தான் நம்ம கையால வாங்கிட்டு வந்து நம்மளோட வீட்டுல வந்து வைக்கணும். மற்றவர்களை வாங்கிட்டு வர சொல்றது, நம்மகிட்ட அந்த பொருள் வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம வீட்டுல இருந்து ஆஹ் பக்கத்து வீட்டுல போய் கேட்கறது, அதை கேட்டு நம்ம வீட்டுல வந்து சமையல் பண்றது அப்படிங்கிற மாதிரி சில பொருட்கள் வந்து இருக்கக்கூடாது. இந்த சில பொருளையும் நம்ம மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கியும் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி mahaperiyava அந்த பக்தரிடம் அறிவுறுத்தியிருக்கிறார். அப்படி பெரியவா என்ன அறிவுறுத்தியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம அனைவருமே, அதாவது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருந்தால் வளையல் போடுவது வந்து அனைத்து பெண்களுக்குமே ஒன்று வளையல் மெட்டி. இந்த இரண்டையுமே பெண்கள் வந்து யாரிடமே கொடுக்க கூடாதாங்க. நீ போட்டு பாரு உனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க யாரிடமும் கொடுக்க கூடாதான். ஆண்கள் வந்து செயின், பிரேஸ்லெட்டு, கையில போடுற வளையங்கள், மோதிரங்கள், இதை ஆண்களும் யாரிடமும் கொடுக்க கூடாதான். இதை நீங்க வாங்கி போட்டுட்டீங்கன்னா இதை வந்து கழட்டக்கூடாது. முக்கியமா அடுத்தவர்களுக்கு நீங்கள் போட்டு பார்த்துட்டு அடுத்து வாங்கும் பொழுது அவர்களிடம் இருக்கிற தீய குணங்கள் அல்லது அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க வாங்கிக்கிறதுக்கு அர்த்தமாகிரும் அப்படிங்கிற மாதிரி பெரியவா கூறிட்டு, இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் நம்ம வீட்டுல சமையல் செய்யக்கூடிய பொருள், மகாலட்சுமிக்குரிய பொருள், இதை நீ கொடுத்த தானமா கொடுத்துட்ட அப்படின்னா உனக்கு செல்வ பிரச்சனை வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட பொருள் தான் கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நம்ம தானமா கொடுக்கவே கூடாதான். அப்படி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதிக அளவுல பிரச்சனைகள் வந்து ஏற்படுமா. எனவே தவறாம இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்க யாருக்குமே தானமா வந்து கொடுத்துடாதீங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வத்தால் மிக பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்து ஏற்படும். எனவே தவறாம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.